இப்போ வந்து நம்ம துரு சுண்ணத்தை பார்க்க போகிறோம். இதில் வந்து ஐயாவோட பதிவில் அடுத்தது இருக்கிறது. இதுக்கு நம்ம என்னென்ற தேவையானது பார்க்கலாம். முதல்ல வந்து துருசு சுத்தி முறையை சொல்கிறார் ஐயா. வந்து என்னன்னாக்கா கருவங்கத்தை உருக்கி துருசை வந்து நல்லா சுண்ணாம்பு தடவி ஒரே கட்டியாக நல்லா மூத்தி மூத்தி எடுத்து சொல்ல ஏழு தடவை மூத்தி எடுத்து சொல்ல வந்து நல்லா வந்து காரமாக இருக்குன்றது இந்த துருசை எடுத்து சொல்கிறார். இந்த வந்து ஒரு நம்ம முள்ளுக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ளுக்கீரையை காடி எடுத்துக்கணும். நம்ம முன்கூட்டியே வந்து இதுக்கு தேவைன்றப்போ முள்ளுக்கீரையை இடித்து சாறு எடுத்துக்கணும். அது சக்கை தனியாக வச்சுக்கணும். இதை வந்து தனியாக எடுத்து இந்த சாறு விட்டு துருசு நம்ம முன்ன ரெடி பண்ணியிருக்க துருசை வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே காரம் இருக்குது, அந்த துருசை வறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முள்ளுக்கீரை சாறு விட்டு அரைக்கணும். நல்லா விட்டு சொட்டு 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 அரைச்சோம்னாக்கா நல்லா ஒரு உருண்டை பக்கமாக எடுத்துக்கணும். எடுத்து வெயிலில் காய வைக்கணும். இப்போ வந்து இது ஒரு பக்கம், இதோட சக்கை ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா மை போல் அந்த சாறு விட்டு அரைச்சிக்கணும். இது போல் நல்லா அரைச்சி ஒரு தேங்காய் பந்து சைஸுக்கு இது வந்து துருசு ஐம்பது கிராம்னா அதோட ஒரு தேங்காய் சைஸுன்னு வச்சுக்கலாம். உள்ளே வச்சு நல்லா மேலே சீலமண் பண்ணணும். சுண்ணாம்பு சீலை நல்லா சீலை செய்து அது காஞ்ச உடனே வந்து நம்மளுக்கு அதை எடை போட்டால் அதுக்கு வந்து பத்து மடங்கு. இப்போ இப்போ வந்து நூறு கிராம் எடை இருக்கணக்கா ஒரு கிலோ வெரைட்டி அந்த கணக்கு பார்த்துங்க எந்த அளவுக்கு வருதுன்னு. இதை புடம் போடணும். புடம் போட்டு எடுத்திங்கனாக்கா இது வந்து ஆய்வுக்கு ஒத்து பார்க்கணும். நம்ம வந்து தயிர்லேயோ இல்லை தண்ணியில் போட்டால் பச்சை வரக்கூடாது. அப்படி திருப்பி வந்து திருப்பியும் இதே போல் வந்து கால் பங்கு வீரம் சேர்க்கணும். கால் பங்கு வீரம் சேர்த்து முள்ளுக்கீரை ஜைனர் விட்டு நல்லா அரைச்சி திருப்பி அதே போல் முள்ளுக்கீரை விழுதை வந்து கல்கத்தை நல்லா ஒரு தேங்காய் சைஸுக்கு வச்சு புடம் போட சொல்ல வந்து இது கண்டிப்பாக மூணாவது தடவை வந்து கண்டிப்பாக எல்லா பரிசோதனையும் வருன்றார். இதை வந்து மேற்கொண்டு நம்ம என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போமே. இந்த விராலி இலை வந்து இதை போட்டோம்னா நீர் வரும். இந்த நீர் வந்து உயர்ந்த ஒரு குரு சொன்னால் எல்லா பாஷாந்தான் கட்டுன்றார். இது வந்து எளிமையான பாகம் தான். இன்றைக்கி வந்து இது எல்லாமே வந்து மூலிகை வறுத்து தான் பார்த்துருக்கோம். இந்த சுண்ணத்தை வந்து நம்ம ரசமணி செய்யலாம், மேற்கொண்டு எல்லா நோய்க்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப எளிமையான முறை தான். பாருங்கள், வாய்ப்புள்ளவங்க செய்து பார்க்கலாம். ஏன்னா முள்ளுக்கீரை வந்து அந்த எல்லா பாஷாந்தையும் கட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஜேனர் எடுத்து பார்க்கலாம். இது கண்டிப்பாக தண்ணி வரும்னு சொல்கிறார். அந்த திரா விராலில் இடித்து கா வச்சாலே வந்து மறுநாள் பார்க்க சொல்ல வந்து பச்சை தண்ணி போல் வரும். இது வந்து லிங்கத்துக்கு மற்ற பாஷாணங்களுக்கெல்லாம் சுருக்குடலாம் சொல்லியிருக்காரு. அவங்க அனுபவத்தில் இதை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து பாஸ்கரன்.